Hi viewers, welcome to my channel The Delhi Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஐட்டம் பருப்பு ரசம். ரொம்ப சீக்கிரமாக இது பண்ணிடலாம். எப்படி பண்ணுறது பார்க்கலாம். Let's go to the recipe now. ஒரு மீடியம் சைஸ் டொமேட்டோ இந்த மாதிரி நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் கசக்கி கூட வச்சுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் பருப்பு எடுத்திருக்கேன். இதை நம்ம கொஞ்சம் நேரம் ஒரு 10 மினிட்ஸ் ஊற வைக்கணும். மற்ற ingredients: half teaspoon pepper, 5 piece garlic, 1 teaspoon dhania, half red chilli, 1 teaspoon jeera, கொஞ்சம் டேமரிண்ட். புளி நீங்கள் கொஞ்சம் அதிகமாக கூட எடுத்துக்கலாம், நான் கொஞ்சமாக யூஸ் பண்ணுறேன். புளி நம்ம ஊற வச்சு வச்சிடலாம் இப்போவே. ஊற வச்சதால் கொஞ்சம் இப்போ ஊறி எடுத்து 10 or 20 minutes நீங்கள் விடலாம். அதோடு மற்ற இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே சேர்த்து ஒரு மிக்சி ஜாரில் இது கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஊற வச்ச புளியும் இது மாதிரி கரைச்சாச்சு. இதில் டொமேட்டோஸ் இப்போ ஆட் பண்ணி பாயில் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் டர்மரிக் பவுடர், கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ ஸ்டவ் லைட் பண்ணிடலாம். புளி டொமேட்டோ எல்லாமே நல்லா கொதிக்கட்டும். டொமேட்டோஸ் நல்லா வேகணும். ஸோ அது கவர் பண்ணி குக் பண்ணலாம். இப்போ நான் கவர் பண்ணிடுறேன். 5 மினிட்ஸ் அப்புறம் இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அரைச்சி வச்சுருக்க மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். கறி லீவ்ஸ் இப்போ ஆட் பண்ணலாம். கறி லீவ்ஸ் போட்டுட்டேன். நெக்ஸ்ட்டு பெருங்காயம், கவர் பண்ணிடலாம். மறுபடியும் கொதிக்கட்டும். ரொம்ப நேரம் கொதிக்க வேண்டாம். இப்போ நான் ஓப்பன் பண்ணி பார்த்துட்றேன். பர்ஃபெக்டான ரசம் ரெடி ஆகிடுது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஃபைனலாக ஒரு தடுக்கா மாத்திரம் ஆட் பண்ணிடுறேன். இதில் ஒரு கடாயில் கொஞ்சம் ஆயில் ஆட் பண்ணிடுறேன். கொஞ்சம் மஸ்டர்ட் சீட், ஒரு ரெட் சில்லி, தடுக்கா ரெடி பண்ணிட்டேன். இப்போ இதை நம்ம ரசம் மேலே ஆட் பண்ணிக்கிறேன். கொரியாண்டர் லீவ்ஸால் கார்னிஷ் பண்ணுறேன். ரொம்ப ஃப்ளேவர்ஃபுல் ரசம் ரெடி ஆகிடுது. Do try this recipe and leave your feedbacks in the comment section. If you haven't subscribed, please do consider subscribing to the channel. Thanks for watching.